ஒரு மனிதனோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்தை தொட்டு ஏழாம் பாவம், ஏழாம் பாவ அதிபதி, களத்திர கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், இந்த மூன்று விஷயத்தை ஒப்பிட்டு பார்த்து தான் திருமணம் இப்போ நடக்குமா இல்லை தாமதமாக நடக்குமா, திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற பல விஷயத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இந்த ஏழாம் பாவம், ஏழாம் பாவ அதிபதிக்கு பாவ கிரகமாக இருக்கக்கூடிய இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடைய தொடர்போ அல்லது சனி செவ்வாய்ங்கிற கொடூர பாவிகளோட தொடர்போ இருக்கும் பொழுது திருமண வாழ்க்கைங்கிறது தள்ளி போயிடும். அல்லது ஏழாம் பாவம் ஒருத்தருக்கு கெட்டு போய் பாவ கிரகத்தோட தொடர்பு இருந்து பதினொன்றாம் பாவம் வலுவாக இருந்துச்சுன்னா முதல் திருமண வாழ்க்கை மட்டுமே சிறப்பு இருக்காது. இரண்டாம் தாரத்தை நீங்கள் முதல் திருமணமாக திருமணம் செய்யலாம். அல்லது முதல் திருமணம் பண்ணதுக்கு பிறகு பிரிவினை பிரச்சனை ஏற்பட்டதுக்கு பிறகு இரண்டாவது திருமணத்தை பண்ணி வாழ்க்கை சிறப்பாக இருக்கலாம். அப்போ ஏழாம் பாவத்தோட பதினொன்றாம் பாவம் வலுவாக இருந்துச்சுன்னா முதல் திருமண வாழ்க்கை திருப்தியை தராது, இரண்டாவது திருமண வாழ்க்கை தான் அமையும்.